ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஆஷீர்வாது சப்பாத்தி மாவு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிட்டு பிசைஞ்சிக்க போகிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இட்லி சோடா மாவு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஆயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த கோட்டிங் எல்லா இடத்துலையுமே ப படும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த சைஸு உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கணும். இதை வந்து தேய்ச்சிடலாம். தேய்க்கும் பொழுது நல்லா ரவுண்டாக வர்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்படி ரவுண்டாக வரல அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அதை ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேய்க்கும் பொழுது நான் ரவுண்டாக தான் போட்டு தேய்ச்சிருக்கேன். ஒவ்வொரு முறையும் திருப்பி திருப்பி நம்ம போட்டு தேய்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரவுண்ட் ஷேப் வந்துடும். இது போல் நீங்கள் சப்பாத்தி செஞ்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ஆனால் கூட அந்த சாஃப்ட்னஸ் போகாது, அப்படியே இருக்கும் சாஃப்டாகவே. இது போல் ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கணும். நல்லா ரவுண்டாக வரும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு சப்பாத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றியும் வந்து ஆயில் விடலாம். ஸ்டார்டிங்கில் ஒரு முறை வந்து ஆயில் விட்டுட்டால் போதும். ரெண்டு மூணு சப்பாத்திக்கு நம்ம அப்படியே செய்யலாம். இது போல் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாஃப்டான சப்பாத்தி ரெடி.